ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாவித்திரி பூஜை வருது. அதனால் புடவை, வளையல், அதுக்கப்புறம் அக்காவுக்கும் வளையல், இதெல்லாம் கொஞ்சம் ஷாப்பிங் விளாக் தான் பார்க்க போகிறீங்க. அதோட என்னோடய கண்ணுக்கு மருந்து வாங்கிட்டு வர போகிறோம். டைம் இப்போ ஒரு 5:22 ஆச்சு. வீடியோலாம் எடுத்து முடித்து எடிட் பண்ணிட்டேன். நான் எப்படி 6 இல்லாட்டி 6:30க்குள்ளே நான் அப்லோட் பண்ணிடுவேன். நைட் ஆகும்ல, ரொம்ப லேட் ஆகுதுன்னு அதனால் லேட் பண்ணாமல் சேலை மட்டும் மாற்றிட்டு கிளம்பிட்டேன். சரி, அங்கே போனதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். வீட்டுக்கிட்ட எந்த அளவுக்கு வேர்க்குது, இங்கே காற்று என்னையவே தள்ளுற மாதிரி இருக்குங்க. செம்ம காற்று வயலில் சூப்பராக இருக்குது பாருங்கள். போகிற வழியில் நாங்கள் வயல்கிட்ட தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். என்னை கூட்டிகிட்டு போகிறான்ல ஒரு பையன், அவங்களோட அப்பா வந்து அங்கே டிராக்டர் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க எங்கேயோ ஏதோ ட்ரெஸ்ஸு தைக்க கொடுத்துருப்பாங்க போல். அது எந்த கடை, அதுக்கப்புறம் பணம் வாங்கிட்டு வர அண்ணி, நான் உங்களை கடையில் விட்டுட்டு நான் அதையும் போய் வாங்கிட்டு வரணும். அவங்க அப்பா கிட்ட பேச போயிருக்கான், இதுக்கப்புறம் தான் போகணும். இப்போ வந்து கடையில் இருக்கோம். எப்போதுமே ஒரு கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான் என்ட்ரன்ஸ்லேருந்தே காமிச்சிருவேன். மழை வர்ற மாதிரி இருக்குங்களா, நான் செருப்பு கழட்டுறதுக்குள்ளேயே தேஜு செருப்பு கழட்டிட்டு உள்ளே ஓடி வந்துட்டா. எதையாவது ஒன்று பிடிச்சி இழுத்துருவாளோன்னு சடனாக உள்ளே வந்துட்டேன். முதல்ல சேலை வேணும்னு சொன்ன உடனே ரேட்டு தாங்க இங்கே கேட்பாங்க. அதனால நான் வந்து 500 ரூபாய் இல்லாட்டி ஒரு 600ல் பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். நான் சேலை எடுக்க போகிறதுக்கு முன்னாடியே என்கிட்ட பேசுகிற ஒரு ஃப்ரெண்டு வந்து, எப்போதுமே நீங்கள் டார்க் கலரே சேலை கட்டுறீங்க, கொஞ்சம் லைட் கலர்லாம் சூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லாயிருக்கும், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணுன்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்களேன், இந்த பெட்டியில் இருக்கிறது எல்லாமே ஒரு 500 ரூபாய்க்கு மேலே. இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டோன் வச்சுருக்கு, நல்லா இருக்குது. நான் புடவையெல்லாம் நல்லா இல்லைன்னு சொல்லலை, ஆனால் எல்லாமே டார்க் கலராக தான் எடுப்பாங்க. அதனால் இது வேண்டாம், ரெட்டு எல்லோ இந்த மாதிரி காம்பினேஷனில் வேணும்னு சொல்லியிருந்தேன். சரி, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு போனாங்க. அந்த டைமில் பக்கத்தில் ஒருத்தவங்க எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எனக்கு ஒரு சேலை சஜஸ்ட் பண்ணாங்க. அது வந்து க்ரீனு ரெட்டு அதெல்லாம் கலந்துருந்தது. ஆனால் அது சும்மா வீட்டில் கட்டிக்கிறது மாதிரி. என்ன தான் வீட்டிலையே கட்டினாலும் காட்டன் புடவையாக இருந்தாலும் ஒரு சாவித்திரி பூஜை, ஒரு பூஜை டைமில் கட்டுற மாதிரி இருக்கணும்ல, அப்படி யோசித்தேன். இந்த புடவையெல்லாம் டிசைன் அவ்வளோ பிடிச்சிருந்ததுங்க. உண்மையாகவே சொல்கிறேன், காட்டன் புடவையில் இந்த மாதிரி டிசைன் இருக்குமாங்கிற மாதிரி அவ்வளோ ஆசையாக இருந்தது. ஆனால் ஒன்று கூட கொஞ்சம் லைட் கலரே இல்லைங்க, அதே டார்க் கலரில், ஆனால் டிசைன் நல்லா இருந்தது. இந்த வயலட் கலருமே எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் இந்த கலரில் ஆல்ரெடி என்கிட்ட சேலை இருக்குது. அதே மாதிரி நான் எடுத்தேன் அப்படின்னாவே அக்கா எப்போதுமே சொல்கிறது, ஏன் நீங்கள் டார்க் கலராகவே எடுக்கிறீங்க, லைட் கலர்லாம் ட்ரை பண்ணலாம்ல, அதுதான் அக்காவும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த சேலை எனக்கு பிடிச்சிருந்தது. 800 ரூபா சொன்னாங்க, வேணான்னு சொல்லிட்டு. நான் இதுக்கு முன்னாடி பார்த்த ரேட்டு வந்து 500 600க்குள்ளே எடுங்கன்னு சொல்லியிருந்தேங்க. ஆனால் கலர் கிடைக்கலல்ல, கொஞ்சம் காஸ்ட்லியாக கொண்டுட்டு வரவான்னு கேட்டாங்க. பிடிச்சிருந்ததுன்னா பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக சொல்லி கூட வாங்கி பார்க்கலான்னு நினச்சேன். பிடிச்சிருந்தது, ஆனால் நான் எனக்கு விரும்பின கலரில் கிடைக்கலங்கிறனால எடுக்கலை. ஆனால் கண்டிப்பாக இந்த சேலையை பார்த்துட்டு உங்களுக்கும் பிடிக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள்.
தமிழ்நாட்டில் வந்து நான் 500 600க்கெலாம் காட்டன் சேலை எடுத்ததில்லை. எப்போதுமே இங்கே கிடைக்கிற சேலையை கூட உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். ஆனால் அங்கேயும் இதே மாதிரி ரேட்டு கூட விட்டுருங்க, இதே மாதிரி டிசைனில் இந்த மாதிரி மாடலில் காட்டன் சாரீ கிடைக்குங்களா? ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொரு மாதிரி புடவை டிசைன் ஃபேமஸாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் கேட்டேன். அங்கேயே இருக்குது அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவுமே நல்லா இருந்தது. எல்லாமே டார்க் கலர், அதனால் எனக்கு வேணவே வேணான்னு சொல்லிட்டேங்க. இதில் இந்த ஒரு பிங்க் கலர் எடுத்து பார்த்தேன், அதுவும் கொஞ்சம் டார்க்காக இருந்ததுங்களா பாருங்கள். ஆனால் அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருக்குல்ல. வேணான்னு சொல்லிட்டேனே, நல்லா இருந்துச்சு உண்மையாகவே. 800 மேலே சொன்னாங்க. உங்களுக்குமே இந்த புடவை பிடிக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் இந்த பிங்க் கலர் புடவை பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, என்ன புடவை தாம்மா எடுத்த அப்படின்னு வெயிட் பண்ணுவீங்கல்ல, இருங்க காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க சஜஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லைங்க, அதே பாக்ஸில் இதுக்கு முன்னாடி அந்த பச்சை கலர் சேலையை பார்த்துருப்பீங்க. இதுதான் எடுத்துக்கிட்டேன். நல்லா இருக்குதேன்னு யோசித்தேன். சரி, இதை விட லைட் கலரில் கூட வேறு வேறு பாக்ஸில் இருக்கலாமேன்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் இது தாங்க வாங்கினேன். மாங்காய் டிசைன் மாதிரி வந்திருக்குல்லங்க, அங்கே வந்து கோல்டன் மாதிரி பிரிண்டடில் வச்சுருக்காங்க. ப்ளவுஸும் இருக்குது. அந்த பச்சை கலர் சேலை எடுத்ததுக்கப்புறமே 1-2 எடுத்து போட்டாங்க. எனக்கு வேணால் நான் இதே எடுத்துக்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு சேலை காமிச்சாங்கல்ல, அவங்க வந்து பிரித்து காமிச்சாங்க. சேலை இப்படி தான் இருக்கும் பாருங்கள். சும்மா அந்த பார்டர்கிட்ட மட்டும் கோல்டன் பிரிண்ட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ப்ளவுஸ் இருக்குது. காட்டன் சேலை இதுவே போதும். இந்த சேலையோட ஒரு ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டேன். இதோட வந்து சில பேர் வந்து இன்ஸ்கர்ட்டுமே புதுசாக கட்டுவாங்க. இப்போ வந்து தேஜோட அப்பா இங்கே இல்லைல்ல, நான் விரதம் மட்டும் தானே இருக்க போகிறேன், அதனால் இதுவே போதும்னு பட்ஜெட் முடிச்சாச்சு. டைம் இப்போ 6:51ங்க. லைட்டுக்கு முன்னாடி தான் நின்று பேசிகிட்டு இருக்கேன். உண்மையாகவே வீடியோ எடுத்து முடிச்சுட்டு நான் எடிட் பண்ணிட்டேன். ஆனால் இன்னும் பப்ளிக் பண்ணல, பண்ணணும். அதுக்குள்ளேயே எனக்கு தலைவலி வந்துருச்சு. எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எடிட்டிங்கில் வந்து இப்போ ஒரு வீடியோவில் நான் பேசியிருக்கேன் அப்படின்னா வாட்சில் எப்படி 3வது நம்பர்கிட்ட 5வது நம்பர்கிட்ட அந்த மாதிரி நம்பர்ஸ் கிட்ட மட்டும் பெரிய முள்ளாக இருக்கும், அதுக்கப்புறம் இடையில 4 முள் சின்ன முள்ளாக இருக்கும் இல்லைங்க. அந்த மாதிரி பெருசு பெரிய பெரிய கோடு சின்ன சின்ன கோடாக இருக்கும். நம்ம வந்து கரெக்டாக எடிட் பண்ணணும் அப்படின்னா அந்த கோடை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி கரெக்டாக முடிகிற இடம் அந்த மாதிரிலாம் எடிட் பண்ணுறது இருக்குங்களா. அந்த மாதிரி நல்லா உத்து பார்க்குறது கரெக்டாக பார்க்குறது அந்த மாதிரி ஆச்சா என்னன்னு தெரியல. 3-4 மெடிசன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ தான் வந்தோம். சரி, நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன் வாங்க. இந்த பேக்கில் தான் வாங்கினேன். இதுதான் சேலை. இந்த ஓரத்தில் வந்து பட்டு இல்லை, லைட்டாக ஜிகினா மாதிரி பிரிண்டடில் ஒட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுவுமே பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. இந்த சும்மா ஒட்டியிருக்காங்க, நல்லா இருக்குது. இந்த டைம் சாவித்திரி பூஜாக்கு இதுதான் எடுத்தேன். ஆனால் வளையல் எதுவுமே எடுக்கலைங்க. அதுக்கு வந்து ப்ளவுஸு. இந்த சேலையில் வந்து வித்து ப்ளவுஸுன்னு இருக்குது, தைக்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால் நான் சும்மா ரெடிமேட் ப்ளவுஸ் ஒன்று எடுத்துக்கிட்டேன்.
பிரியாணி
ஆ சாப்பிடலாம் இரு.
வேறு இதில் ஒன்றும் இல்லை. மெடிசன் வாங்கினப்போ தேஜுவுக்கு கொடுத்தாங்க. இப்போ வேணாம், பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். நான் இந்த டைம் இந்த மாதிரி வேலை பார்க்குறேன், எனக்கு கொஞ்சம் மொபைலில் வேலை இருக்கும் அடிக்கடி அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ஐ ட்ராப்ஸ் வந்து எனக்கு மறக்காமல் இருக்கணும்னு அங்கேயே எழுதினேன். மார்னிங் அதுக்கப்புறம் நைட்டு. மார்னிங் வந்து குளித்ததுக்கப்புறம் சொன்னாங்க, நைட்டு வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி 3 ட்ராப்ஸு. நிறைய பேர் நான் வாங்குகிற ப்ராடக்ட்லாம் நர்ஸு அதுக்கப்புறம் டாக்டருமே இந்த மாதிரி இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவீங்க. எனக்கு இருக்கிற பெயின் நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஒரு வேளை பார்த்துருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குமான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு விட்டமின் கேப்சூல். இது வந்து நைட்டு மட்டும் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒன்று ஒன்று கொஞ்ச நாள் சாப்பிட சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. இது வந்து காலையில் நைட்டு ஒன்று ஒன்று விட்டமின் ஏ கேப்சூல். இந்த மாதிரி கேப்சூல்லாம் சாமி ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். இருங்களேன் ஓப்பன் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உண்மையாகவே இந்த மாதிரி கேப்சூல் நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். எப்படி இருக்க போகுதுன்னு வேறு தெரியல, பார்க்கலாம். ஓகே, புடவை எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்தோம். பாப்பா ரொம்ப நாள் கழிச்சு ஆசையாக கேட்டால். ரொம்ப சூடாக இருக்கிறனால கீழே வச்சுருக்கேன், சாப்பிட்ணும். அவள் பைக்கை விட்டு இறங்குனதுலேருந்தே சொல்கிறா, அம்மா பிரியாணி சாப்பிடலாமா சாப்பிட்லாமான்னு. சாப்பிடலாம். இப்போதைக்கு சேலை மட்டும்தாங்க எடுத்திருக்கேன். எனக்கும் சரி அக்காவுக்கும் சரி வளையல் வாங்கலை. நாங்கள் போன டைமிங்கே 5 மணி ஆயிடுச்சுங்களா. மழை வர்ற மாதிரி இருக்கவும் எல்லா கடையும் பூட்டி இருந்ததுங்க. வளையல் வாங்கலை. ஊருக்குள்ள கூட வளையல் விற்றுட்டு வருவாங்கல்ல, அவங்கக்கிட்ட தான் இனிமேல் வாங்க சொல்லணும். இந்த ட்ரெஸ் எல்லாம் இன்றைக்கி காலையில் துவைச்சிருந்தேன். நான் போகும்போது தான் வெளியே இருந்து மழை வருமோன்னு சொல்லிட்டு எடுத்து போட்டிருந்தேன். பாதி காஞ்சும் பாதி காயாமையும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பிரியாணி சாப்பிடும்போது பார்க்கலாம். இப்போவே தேஜோட மூஞ்சியை பாருங்கள் எவ்வளோ கோவமாக வச்சுருக்காங்க. இதாங்க நாங்கள் வாங்கியிருந்த பிரியாணி. நம்ம ஊரில் மாதிரி லெக் பீஸ் எல்லாம் தனியாக கிடைக்காது. ஒரு 2 பீஸ் இல்லாட்டி 3 பீஸ் நல்லா பெருசாக இருக்கும். ஒரு முட்டை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தயிர். தயிர் வந்து ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு, மேலாக ஊற்றிருக்கேன். இருக்கா? சரி சாப்பிடு. நேற்று வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறப்போ டைம் வந்து 3:30. இங்கே மழை பெஞ்சிட்டு இருந்தது, அதனால் இந்த அளவுக்கு தான் வெளிச்சம் இருக்குது. வீட்டுக்குள்ளே சொல்லவே வேணாம், ரொம்ப இருட்டாக இருக்கும். என்ன அப்படின்னா, நேற்று நான் வாங்கிட்டு வந்த மெடிசன் சேலையெல்லாம் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் போன உடனே இந்த மாதிரி சொன்னேங்க, எனக்கு நான் வந்து யூடியூப்பில் வேலை செய்கிறேன், எனக்கு கொஞ்சம் அடிக்கடி மொபைலில் வேலை இருக்கும், அதனால் என்னால் அந்த வேலையும் விட முடியாதுங்க. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நைட்டில் கொஞ்சம் அழுதேன். அதுக்கப்புறம் மறுநாள் எனக்கு இப்படி வீங்கி இருந்ததுன்னு சொன்னேன். முதல்ல வந்து சேனல் வச்சுருக்கியான்னு சொல்லி கேட்டாங்க. ஆமான்னு சொல்லியிருந்தேன். எவ்வளோ நாள் ஆச்சுன்னு கேட்டாங்க. 2 வருஷமாக நான் இந்த வேலையை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து வீடியோ போடுறதுக்கு முன்னாடி மேக்கப்லாம் போட்டுட்டு வீடியோ போடுவீங்களான்னு கேட்ட உடனே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. என்னென்னா, ஐயோ அப்போது இதனால கூட ப்ராப்ளம் வரலாமோ அப்படின்னு நினச்சேன்.
ஆமான்னு சொன்னதுக்கப்புறம் ஓஹோ அப்படி இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா சொன்னதுக்கப்புறம் விட்டமின் ஏ கேப்சூல், அதுக்கப்புறம் விட்டமின் டேப்லெட்டு, அந்த ஐ ட்ராப்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது நீங்கள் வீடியோவிலே பார்த்துருந்துருப்பீங்க. அது கொடுத்ததுக்கப்புறம் இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெகுலராக காலையில் நைட்டு ஐ ட்ராப்ஸ் போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் என்னை வந்து மறுபடியும் பார்க்க சொல்லியிருக்காங்க. இதை வந்து நான் கொஞ்சம் தெளிவாக சொல்ல வேண்டிய காரணம் வந்து, என்ன மாதிரி நிறைய பேர் இங்கேயுமே யூடியூப் விலாக்லாம் போடுறாங்களே அப்படிங்கிறப்போ நமக்கு தெரிஞ்ச டாக்டர்கிட்டயோ இல்லை நம்ம ஒரு சும்மா ஒரு டாக்டர்கிட்ட சின்ன சஜஷன் கேட்டு ஒரு கண்ணாடி போட்டுக்கிறது எனக்குமே நல்லதுன்னு நினைக்கிறேன். எனக்கு சப்ஸ்கிரைபருமே அதான் சஜஸ்ட் பண்ணாங்க. அதனால் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் நாங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் வேலை செய்கிறோம், இது ரொம்ப நாள் நாங்கள் வேலை செய்யணும், அதுக்கு வந்து கண் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணலான்னு கேட்கலாம். ஏன்னா எங்களை மாதிரி வேலை செஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை வந்திருக்குன்னு கூட என்ன சொல்லலாம். சொல்லி பார்த்து தயவு செய்து சஜஷன் கேட்டு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே முன்னெச்சரிக்கையாக பேசலாம். இன்னொன்று வந்து அந்த வேலை செய்யும் போதாவது நம்மளுக்கு கண்ணாடி போட சொல்லலாம்ல. ஏன்னா நிறைய பேருமே சொல்லியிருக்காங்க, மொபைல் லைட்டில் அந்த ப்ளூ ஸ்க்ரீன்னு தான் அதிகமாக சொல்லுவாங்க. அந்த ஸ்க்ரீன் முகத்தில் பட்டாவே முகத்தில் நிறைய பிரச்சனை வர்றதுலேருந்து கண் தலைவலி இந்த மாதிரி நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். நேற்று போட்டிருந்த வீடியோவில் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து இங்கே இருக்கவே இருக்காத, உனக்கு இங்கே இருக்க கிளைமேட்டுக்கும் உன் உடம்புக்கும் செட் ஆகலை, நீ வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. ஹோம் ரெமெடி யூஸ் பண்ணுறேன்னு எதுவும் பண்ணாமல் டாக்டரை போய் செக்கப் பண்ணுங்கள். உங்கள் வேலைக்கு தேவையானதை உங்கள் உடம்புக்கு செட் ஆகுறத க்ரீமாக இருக்கட்டும் சோப்பாக இருக்கட்டும் அதெல்லாம் பார்த்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி இதெல்லாம் கூட சஜஸ்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்னொன்று வந்து நேற்று நான் போட்ட வீடியோவில் ஒன்று பேசுனதை வச்சு நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நான் நேற்று போட்ட வீடியோவில் நான் தப்பாக பேசியிருந்தேனா இல்லை நான் வேறு ஏதாவது மாற்றி சொல்லியிருந்தேனான்னு எனக்கு ஞாபகம் இல்லைங்க. ஏன்னா அதிகமாக கண்ணுக்கு வேலை கொடுக்க கொடுக்க எனக்கு கொஞ்சம் பெயின் ஆகுது. நேற்றுமே வீடியோ எடுத்துட்டு நான் சாயங்காலம் புடவை எடுக்க போகணுன்னு சொல்லிட்டு உடனுக்குடனே எடிட் பண்ணுங்க, எனக்கு தலைவலி லைட்டாக வந்தது. அதுக்கப்புறம் எப்படியும் எடிட் பண்ணி முடிச்சு தான் ஆகணும், நம்மளுக்கு டைம் இல்லை, ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு வீடியோ எடிட் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் இப்படி இப்படி கையை வச்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் ஈவினிங் கிளம்பவே போனேன். ஏன்னா இப்போ வந்து எந்த அளவுக்கு கண்ணுக்கு ரெஸ்ட்டு கொடுக்குறேனோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக சரியாகும். உண்மையாகவே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், டிஸ்பிளே பார்த்து பேச பேச எனக்கு கொஞ்சம் வலிக்குது. அதனால தான் நான் அதிகமாக கீழே குனிஞ்சு பேசுகிறேன். தயவுசெய்து யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நேற்று பேசியிருந்த வீடியோவில் வந்து நான் ஜெயாவோட ஹஸ்பண்ட் வந்து 3 பேரும் சேர்ந்து தமிழ்நாடு போகிறதுக்கு அவங்க கிட்ட தான் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு பணம் இல்லை, பாப்பாவுக்கு அடிக்கடி மருந்து வாங்குறது, ஜெயாவுக்கு ஏதாவது டானிக் பவுடர் வாங்குறது, இந்த மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் வேலை செய்கிற பணமெல்லாம் கொஞ்சம் செலவாகுதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இல்லைங்கிறதுக்காக என்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு 2 ஆளுக்கு என்னால் டிக்கெட் புக் பண்ண முடியாது. ஏன்னா பெங்களூரில் அவருக்கு இன்னும் சேலரி கொடுக்கல. நான் இங்கேருந்து அவருக்கு செலவுக்கு வேணும் அப்படின்னா நான் அனுப்பி விடுறேன். இப்போ நாங்கள் புக் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த மாதம் எனக்கு பேமெண்ட் வர்ற வரை எனக்கு கொஞ்சம் பாப்பாவுக்கு ஏதாவது வேணுங்கிறது, வீட்டுக்கு ஏதாவது தேவை அந்த மாதிரி வாங்குவேன் இல்லைங்க. அதனால் எனக்கு செலவுக்கு பணம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு ஆளுக்கு டிக்கெட் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். என்கிட்ட செலவுக்கு சுத்தமாக இல்லைன்னு நான் உண்மையாகவே சொன்னதில்லை. நேற்று வந்து நிறைய பேர் இப்படி பிச்சை எடுக்கிற பிச்சை எடுக்கிறேன்னு சொன்னது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மழை பெருசாக வருது. சீரியஸாக சொல்கிறேன், நான் வந்து யாருக்கிட்டையும் பணம் கேட்கல, இதுதான் சுச்சுவேஷனுங்கிறத சொன்னேன். தயவு செய்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேருந்து உங்கள் கூகுள் பே நம்பர் கொடுங்க நம்பர் கொடுங்கன்னு கேட்டது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஆரம்பத்தில் வந்து வீட்டில் இல்லை, எனக்கும் இல்லை, பாப்பாவுக்கு இல்லை, அந்த மாதிரி நிறைய தேவை இல்லாமல் இருந்தது. நீங்கள் அனுப்புனீங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். என்னை பொறுத்தளவுக்கு இப்போ உங்களோட சப்போர்ட், இந்த வீடியோ நீங்கள் கொடுக்குற லவ் அதில் இருந்தாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நான் நல்லா இருக்கேன், யாரும் தயவு செய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் யாருக்கிட்டேயும் பணம் கேட்கல, நான் மீன் பண்ணி சொல்லிக்கிறேன், கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நான் யாருக்கிட்டேயும் பணம் கேட்கல, என்கிட்ட இருந்த சுச்சுவேஷனை நான் சொன்னேன், அவ்வளோதான். ஒருவேளை இந்த மாதிரி பண விஷயத்தை இனிமேல் சொல்லாதீங்க அப்படின்னு வேணால் விரும்புகிறீங்க அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் நான் அதை பற்றி எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனால் நான் யாருக்கிட்டேயும் பணம் கேட்கல, தயவுசெய்து அப்படி தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க. இன்னொன்று, நான் நேற்று போட்ட வீடியோவில் பார்த்துட்டு எனக்கு பர்சனலாக கமெண்ட்ஸ்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் எனக்கு பணம் கொடுக்குறேன்னு சொன்ன எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. ஆனால் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இப்போ வேணாம், என்கிட்ட இருக்குது, நான் அவ்வளோ கஷ்டப்படலை. நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லுவாங்க கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு. உண்மையாகவே சொல்கிறேன், நம்ம கண் முன்னாடி ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா புண்ணியமாவது கிடைக்கும், அது வந்து உண்மை. அதனால் நீங்கள் இல்லாதவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு செய்யுங்க. எனக்கு வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கொடுத்த சப்போர்ட்லேயே நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஓகே, நான் இதை தான் சொல்லணும்னு இருந்தேன். மறுபடியும் சொல்கிறேன், இப்போ தான் நான் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு வந்து கமெண்ட்ஸ், வீடியோ எடிட்டிங் இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்குது. சரியாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் சேஃபாக பண்ணுங்கள். உண்மையாகவே அதனால் கூட இந்த மாதிரி கண்ணில் பிரச்சனை வரலாம். ஓகே ஃப்ரெண்ட், எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சதை நான் சொல்லிட்டேன். அதிகமாக பேசியிருந்தேன் நினச்சிருந்தீங்கன்னா தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க, நான் இன்னொரு டைம் மாற்றிக்கிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.